Children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று எண்கள் பயிற்சி ஒன்றில் நாலுக்குரிய கணக்குகளில் மூன்று மற்றும் நான்காவது கணக்குக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய மூன்றாவது கணக்கு பின்வரும் எண்களின் வர்க்கம் காண்க. வர்க்கம்னா நம்மளுக்கு தெரியும், வர்க்கம்னா அந்த எண்ணை அதே எண்ணால் பெருக்குவது வர்க்கம். இது பிரச்சனை இல்லை, சிம்பிளான கணக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்றாவது கணக்கு பதினேழின் வர்க்கம்னு போட்டு பதினேழு பெருக்கல் பதினேழு ஈக்குவல் டு இரநூத்தி ஒன்பது, சாரி எண்பத்தி ஒன்பது. அடுத்து இரநூத்தி மூணின் வர்க்கம் போட்டு இரநூத்தி மூணு இரநூத்தி மூணையும் பெருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பெருக்க தெரியும் இல்லையா? என்ன வருது உங்களுக்கு? நாலாயிரத்தி சாரி நாற்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஒன்பது வருது. ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டின் வர்க்கம் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டையும் ஆயிரத்தி தொண்ணூத்தெட்டையும் பெருக்குன்னா உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் வந்து ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் பன்னிரெண்டு லட்சத்து ஐந்தாயிரத்து அறநூற்று நான்கு கிடைக்கும். அடுத்த நாலாவது கணக்கு கொஞ்சம் கவனமாக கவனிங்க, என் கூட லிசன் பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக புரியும். பின்வரும் எண்களின் ஒவ்வொன்றும் முழு வர்க்கமாக என ஆராய்கன்னு கேட்குறாங்கம்மா. அப்போ முழு வர்க்கமாக என ஆராய்கன்னா நம்ம ரெண்டு விதமாக போடலாம். முழு வர்க்கம் சொல்லி சொல்லும்போது இந்த டானா வகுத்தல் போட்டு ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கும்பொழுது எந்த நம்பருமே ஜோடி இல்லாமல் இருந்ததுன்னா அதை நம்ம வந்து முழு வர்க்கம் சொல்லலாம், இல்லைன்னா முழு வர்க்கம் அல்லன்னு சொல்லலாம். நான் வந்து இந்த வகுத்தல் முறையில் இந்த மாதிரி வர்க்கம் மூலம் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஒன்று ஒரு கணக்குக்கு அதை நான் போட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ எழுநூற்றி இருபத்தஞ்சு இருக்குல்லம்மா, எழுநூற்றி இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டு இது வந்து மூணால் வகுக்காது, அஞ்சால் வகுக்கிறோம். ஓரஞ்சு அஞ்சு மீதி ரெண்டு, நாலஞ்சு இருபது மீதி ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. மறுபடி அஞ்சால் வகுத்தோம்னா ஈரஞ்சு பத்து ஒம் பத்தஞ்சு நாற்பத்தி அஞ்சு வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம எடுத்து ஜீரோ வர வரைக்கும் கடைசி ஒன்று வர வரைக்கும் வகுக்கணும். இருபத்தி ஒம்பது அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு பகா எண். அப்போ இருபத்தி ஒம்பது இருபத்தொம்போதால் தான் வகுக்கும். அப்போ நம்ம வர்க்கம் மூலம் கண்டுபிடிக்கும் போது ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கணும். அப்போ இந்த ரெண்டு அஞ்சுக்கு ஒரு ஜோ ஒரு நம்பர் எடுத்துட்டோம். ஆனால் இந்த இருபத்தி ஒம்போதுக்கு ஜோடி இல்லை, அதனால என்ன சொல்லலாம், முழு வர்க்கம் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதே இந்த வகுத்தல் முறையில் போடும்பொழுது எங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா, இதில் நான் ஏற்கனவே ஒன் மார்க் கொஸ்டின் உங்களுக்கு சொன்னேன்னா, அதாவது கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிக்கணும். அப்போ மூணு நம்பர்னா கடைசி ரெண்டு நம்பர் பிரித்து இந்த ஒன்றை தனியாக வச்சுக்கிறோம். அப்போ எப்படி வகுக்கணும்னா, இந்த இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதைத்தான் இங்கே போடணும். ஆனால் இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் பெருக்கினா இதுக்கு சமமாகவோ இதை விட கம்மியாகவோ வரணும். நான் ஈரெண்டே நாலு போட்டேன். அடுத்து மூணு போட்டால் இங்கே மூணு போட்டு இங்கே மூணு போட்டால் மும்மூணு ஒம்பது ஏழை விட அதிகமாகிடுது இல்லையா? அப்போ நம்ம போட முடியாது. அதனால் என்ன பண்ணுறேன்னா ஏழில் நாலு போ போட்டுட்டு ஈரெண்டே நாலுன்னு போட்டு என்றைக்கும் போல் ஏழில் நாலு போனால் என்ன பண்ணிடுறோம், மூணு போட்டுறோம். இந்த ரெண்டு நம்பரை ஓர்ஸ்க்காக இருக்கணும். நம்ம சாதாரண விதத்தில் ஒரு ஒரு நம்பரை இறக்குவோம் இல்லையா? ஆனால் இதில் வந்து ரெண்டு நம்பரை ஓர்ஸ்க்காக வகுக்கணும். ரைட், சரி வகுத்தாச்சு. இது வரைக்கும் கடை இறக்கி வைக்கணும். ரைட்டு, அடுத்து என்ன பண்ணணும், நம்ம ஆல்ரெடி ஈவில் போட்டோம் இல்லையா ஒரு ரெண்டு ஒரு நம்பரு, அந்த நம்பரை ரெண்டால் பெருக்கி போடணும். அப்போ இங்கே ரெண்டுன்னா ரெண்டால் பெருக்கி ஈரெண்டே நாலு போட்டாச்சு.
அடு போட்டுட்டு என்ன பண்ணணும்னா இன்னொரு நம்பர் இங்கே போடணும். இப்போ போட்டுட்டு அதோட இந்த ரெண்டை மறந்துடுங்க. இன்னொரு நம்பர் இங்கே போடணும், அந்த நம்பரையவே இங்கேயும் போடணும். அதையும் இதையும் பெருக்குனா இதுக்கு சமமாகவோ கம்மியாகவோ வரணும். இப்போ நாற்பது போட்டுட்டு நாலு போட்டாச்சு, இங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டால் இந்த ரெண்டத்தை விட்ட சொல்லிட்டேன். ஓர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று ரொம்ப கம்மியாக போகுதா? ரெண்டு நாற்பத்தொன்று எண்பத் சாரி ரெண்டு ஓர் நாப் ரெண்டு நாற்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு ரெண்டே நாற்பத்தி ரெண்டையும் போட்டால் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலுன்னு ஆயிடுது. அப்போ என்ன போட்டால் அப்படி போட்டு போட்டு பார்க்கும்பொழுது அஞ்சு போட்டு இங்கேயே அஞ்சு போட்டிங்கன்னா அஞ்சு நாற்பத்தஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு போக மீதி என்ன வந்துடுது? நூறு வந்துடுது. அப்போ இதனால என்ன ஆகுது? அடுத்து வந்து நீ ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பதுன்னு போட்டு போட்டு ஐம்பது கூட நீங்கள் ஒன்று ஓட்டு இங்கேயே ஒன்று ஓட்டாலும் ஓர் ஐநூற்றி ஒன்று ஐநூற்றி ஒன்று வகுக்குமா அடங்குமா? அடங்காது. அதனால இது வந்து முழு வர்க்கம் அல்லன்னு சொல்லி போடுறேன். இப்போ இந்த கணக்கு உங்களுக்கு ரெண்டு விதத்தில், அடுத்த கணக்கு நூற்றி தொண்ணூறு உங்களுக்கு ரெண்டு விதத்துலையும் போட்டு காமிக்கிறேன் சில்ட்ரன். சி இப்போ நூற்றி தொண்ணூறு இருக்குல்லம்மா, நூற்றி தொண்ணூறு வந்து இரட்டை எண், அதனால் டானாவகத்தில் ரெண்டால் வகுங்க, ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு ஐ ரெண்டு பத்து, ரைட்டு. இது இனி வந்து எட்டப்படை எண்ணில் ஒற்றைப்படை எண் ரெண்டால் வகுக்காது, அடுத்து மூணாலை வகுக்காது, அஞ்சால் வகுத்தா ஓரஞ்சு அஞ்சு மீதி நாலு ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. இது எதுக்குமே பத்தொம்போது பத்தொம்போது அளவு தான் ஒன்று, இது எதுக்குமே என்ன இல்லை, ஜோடி இல்லை, அதனால இது வந்து முழு வர்க்கம் அல்லன்னு எழுதலாம். அப்போ இந்த வர்க்க மூலத்தில் போடும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் என் கூட சொல்லிகிட்டே வாங்க, இப்படி போட்டுருவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம், லாஸ்ட்லேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிப்போம். ரைட், இங்கே ஒன்று இருக்குது, அப்போ இங்கே ஒன்று போட்டு இங்கே ஒன்று போட்டால் ஓரோன் ஒன்று மீதி ஜீரோ. அப்போ இந்த என்ன பண்ணணும், ரெண்டை இறக்கி வைக்கணும். அடுத்து என்ன சொன்னேன், மேலே என்ன போட்டோமோ அதை ரெண்டால் பெருக்கணும். அப்போ ரெ ஒன்று ரெண்டால் பெருக்கணும் ரெண்டு. அப்புறம் என்ன சொன்னேன், இங்கே ஒரு நம்பர் போடணும், இங்கே ஒரு நம்பர் போடணும், இந்த நம்பரையுமே இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குனா இதுக்குள்ளே வரணும். நான் என்ன போட்டிருக்கேன்னா மூணு போட்டிருக்கிறேன். எப்படி போடலாம்னா, சப்போஸ் இங்கே ஒன்று போட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒன்று இருபத்தொன்னு இருக்குன்னா ஒரு இருபத்தொன்று இருபத்தொன்று ரொம்ப கம்மியாக வரும். இங்கே ரெண்டு போட்டு இங்கே ரெண்டு போட்டேன்னா ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு ரொம்ப கம்மியாக வரும். மூணு போட்டீங்கன்னா இங்கே மூணு போட்டீங்கன்னா இந்த ஒன்று மறந்துடணும், மூணு மூணு ஒம்பது மூவி ரெண்டு ஆறு. அப்போ பத்தில் ஒம்பது வச்சுன்னா ஒன்று, இங்கே எட்டில் ஆறு போனால் ரெண்டு. நீங்கள் கேட்கலாம் நாலு போட்டிருந்தேன்னு வச்சுக்கடா, மேலே நாலு போட்டுட்டு இது என்ன, இது இருபத்தி நாலாயிரமா? இருபத்தி நாலையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா நானாங்கு பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒம்பது தொண்ணூத்தாறாயிரம், தொண்ணூறை விட எச்சாயிருது. அப்போ இதை நீங்கள் போட்டு போட்டு பார்க்கணும், எது போட்டால் எக்ஸ்ட்ரா வருமா அளவாக வருமான்னு போட்டு பார்த்தா தான் உங்களுக்கு வரும். அப்போ இங்கே மீதி வந்துடுது. அப்போ மீதி வந்ததுனால நூற்றி தொண்ணூ என்பது ஒரு முழு வர்க்கம் அல்லன்னு சொல்லி எழுதுகிறோம். அடுத்து இன்னொரு கணக்கு எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று. இப்போ எண்ணூற்றி நாற்பத்தொன்று போடும் பொழுது எண்ணூற்றி நாற்பத்தொன்னுனா எட்டு நாலு பன்னெண்டு ஒன்று பதிமூணு. இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த முறையில் ஈஸியாக இருக்குது, அதனால் இது போடுறேன். நான் உங்களுக்கு தனியாக நோட்டில் போட்டுட்டேன், நான் முதலே போட்டுட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போதைக்கு போட்டு காமிக்கிறேன். எண்ணூற்றி நாற்பத்தொன்று நீங்கள் சொல்லுங்கம்மா எப்படி போடலான்னு. எண்ணூற்றி நாற்பத்தொன்று நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி நீளமாக ஒரு கோடு போட்டுருவோம், இந்த ரெண்டை பிரிப்போம், இந்த ஒன்று எடுப்போம். அடுத்து என்ன யோசிப்போம், இந்த ஒன்றை மட்டும் கன்சிடர் பண்ணி இங்கேயும் இங்கேயும் போடணும். ரெண்டே பேருக்குன்னா இதுக்கு சமமாகவோ கம்மியாக வரும். ரெண்டு போட்டால் ஈரெண்டே நாலு, மூணு போட்டால் இங்கே மூணு இங்கே மூணு போட்டால் மும்மூணு ஒம்பது எக்ஸ்ட்ரா போயிடுது. அதனால் ரெண்டோட நிறுத்திக்கிறோம். இரண்டு நாலு. அடுத்து என்ன பண்ணுவோம்? கழிப்போம். எட்டில் நாலு போனால் ரெண்டு. அப்புறம் என்ன பண்ணுவோம்? அந்த ரெண்டு நம்பரை ஓர்ஸ்க்காக இறக்கி வைப்போம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? மேலே போட்ட நம்பரை ரெண்டால் பெருக்குனா ஈரெண்டே நாலு. அடுத்து என்ன யோசிக்கணும்? இங்கே ஒரு நம்பர் போடுங்க, இங்கேயும் அதே நம்பர் போடுங்க, இதையும் இதையும் பெருக்குனா இதுக்கு வரணும்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. நம்ம ரொம்ப கம்மியாக போட வேண்டாம், ஒரு அஞ்சு போடலாம். இப்போ மேலே அஞ்சு போட்டால் கீழே நாற்பத்தஞ்சாயிரமா? அஞ்சு நாற்பத்தஞ்சு இருக்குன்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மீதி ரெண்டு, ஐநான்கு இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தி அஞ்சு வருது. நான் என்ன பண்ணுறேன்னா அடுத்து சாரி தப்பாக போட்டிருக்கேன் பார், எட்டில் நாலு போனால் என்னது? நாலு, நானூற்றி நாற்பத்தொன்று வருது. அடுத்து என்ன பண்ணுறேன்னா ஒம்பது போட்டால் இங்கேயே ஒம்பது போட்டால் ஒம்பத்தொம்பது எண்பத்தொன்றுக்கு ஒன்று மீதி எட்டு, ஒம்பத்தி நாலு முப்பத்தாறு, முப்பத்தி ஆறு மட்டும் எத்தனை ஆயிடுச்சு? நாற்பத்தி நாலு. கடைசியில் என்ன வந்துருச்சு? ஜீரோ வந்துருச்சு. அதனால் இது என்னது? முழு வர்க்கம் ஆகும் அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒம்பது பெருக்கும் பொழுது உங்களுக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று வரும். அடுத்து ஆயிரத்தி எண்பத்தி ஒம்பது நம்ம இந்த மெத்தட்லேயே போட்டுக்கலாமா? ஆயிரத்தி எண்பத்தி ஒம்பது ரைட்டு, ஆயிரத்தி எண்பத்தி ஒம்பது. இது நம்ம எப்படி வைப்போம்னா நாலு எண் இருக்கனால இது ரெண்டு ஒரு நம்பர், இது ரெண்டு நம்பர் நம்பர், அதாவது கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டு வருவோம். அப்போ பத்துன்னு சொல்லும்போது மும்மூணு ஒம்பது போட்டுக்கலாம். பத்தில் ஒம்பது வச்சுன்னா ஒன்று, இந்த ரெண்டை இறக்கி வைப்போம். அடுத்து இதை ரெண்டால் பெருக்குவோம். அடுத்து என்ன பண்ணுவோம்? இங்கே இங்கே போடணும். சப்போஸ் இங்கே பாடுறான், இங்கே ஒரு மூணு ஓட்டு இங்கே மூணு ஓட்டம்னா அறுபத்தி மூணு மூணையும் இருக்குன்னா மும்மூணு ஒம்பது மூவாறு பதினெட்டு. சூப்பர், கரெக்டாக வந்துருச்சு. அப்போ நான் இங்கே என்ன பண்ணுறேன்னு கேட்டேன்னா இங்கே மூணு போடுங்க, இங்கே மூணு போடுங்க. பெருக்கிறது என்ன பண்ணணும்? இப்போ நம்ம போட்ட நம்பரையுமே இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கணும். மும்மூணு ஒம்பது மூவாறு பதினெட்டு, மீதி என்ன வந்துருச்சு? ஜீரோ வந்துருச்சு. அதனால் இது என்னது? முழு வர்க்கம் ஆகும்னு சொல்லி எழுதலாம். ஐந்தாவது கணக்குரிய விடையை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.